Dina Arasiyal பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அந்த நீட் தேர்வினால் நடைபெறும் மிகப்பெரிய மோசடிகள் குறித்தும் பல்வேறு குளறுபடிகள் குறித்தும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அண்மையில் வந்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜ், அதுல வந்து இந்த நீட் தேர்வுக்கான கட் ஆஃப் மதிப்பெண் அதுக்குரிய ஒரு அட்டவணையை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அது சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு வைரல் ஆச்சு. ஏன்னா இந்த நீட் தேர்வை ஏன் நம்ம தொடர்ந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சில தற்கொலைங்க வந்து தெரியாம இருக்கானுங்க. நீட் வந்து ரொம்ப நல்ல விஷயம், அண்ணாமலை மாதிரி தற்கொலைங்களை தான் சொல்றேன், வேற யாரும் இல்லை. நீட்னால மாணவர்கள் வந்து மருத்துவம் படிக்கிற மாணவர்களோட எண்ணிக்கை உயர்ந்திருக்கு, கிராமப்புறத்தில் இருக்க மாணவர்கள் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து இன்னைக்கு நீட் தேர்வு எழுதிட்டு இருக்காங்க, நீட் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தற்கொலைத்தனமாக பேசிட்டு இருப்பார் இப்ப. அந்த மாதிரி தற்கொலை அண்ணாமலைக்கு தான் இப்போ இந்த வீடியோ நம்ம போடுறோம். இதில் என்னன்னா, அந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய அந்த புள்ளி விவரங்களை பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதை நான் முன்னாடி ஸ்க்ரீனில் காட்டுறேன், அதை நீங்களும் பாருங்க. அந்த காலேஜில் எப்படின்னா, அந்த நீட் தேர்வுங்கிறது கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபது மார்க்கு டோட்டலாக. அந்த எழுநூத்தி இருபது மார்க்கில், அதாவது ஜென்ரல் கேட்டகரி பொது பிரிவினர் அவங்க வந்து நானூற்றி எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் போதும் எழுநூத்தி இருபதுக்கு. அதே ஓபிசி ஓபிசி மக்கள் இதர பிற்படுத்தப்பட்டோர் அவங்க வந்து எவ்வளோன்னா நானூற்றி எழுபத்தி நாலு மார்க் எடுக்கணும். எழுநூத்தி இருபதுக்கு நானூற்றி எழுபத்தி நாலு மார்க் எடுக்கணும். எம்பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அதாவது நம்ம உங்களுக்கு புரிகிற ஸ்லாங்கில் சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஆண்ட பரம்பரைகள், வீர பரம்பரடா ஆண்ட பரம்பரடா அப்படின்னு சொல்லிட்டு திரிவாங்கள ஒரு தற்குறி கூட்டம், அவங்கள தான். அவங்களுக்கு எவ்வளோ எடுத்தாருன்னா நானூற்றி முப்பத்தேழு மார்க் எடுக்கணும். சரிங்களா? அதாவது எழுநூத்தி இருபதுக்கு நானூற்றி முப்பத்தேழு மார்க் எடுக்கணும். அடுத்ததாக பட்டியல் பிரிவினர், அவங்க வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கணும். இதுதான் இவங்க வெளியிட்ட ஒரு அந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள். இதுல என்னப்பா தப்பு இருக்கு, எப்பொழுதும் போல தானே இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். கடைசியா வச்சாம்பார் ஆப்புன்ற மாதிரி இந்த இடபிள்யூஎஸ்ன்னு கொண்டு வந்தாங்க தெரியுங்களா? அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் சாதியினர், அது வேற யாரும் இல்ல, நம்ம நூலிபான்கள் தான். அவங்க நல்லா யோசிச்சுக்கோங்க, பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் சாதியினர். ஓகே, அவங்க எவ்வளவு மார்க் எடுத்தா இதுல வராங்கன்னு பாத்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபத்தி ஏழு மார்க் எடுத்தா போதும். சரிங்களா? இப்ப இந்த இடபிள்யூஎஸ் எப்படி இவங்க கொண்டு வந்தாங்கன்னா, அதுக்கு ஒரு வரையறையை கொண்டு வராங்க. அது எப்படின்னா, இந்த தகுதி உள்ளவங்க தான் இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் சாதி ஏழைகள்னு அவங்க சொல்ற தகுதியில பாருங்க. அதாவது எட்டு லட்சம் எட்டு லட்சம் ரூபா வருடத்திற்கு எட்டு லட்சம் ரூபா சம்பளம் சம்பாதிக்கிறவங்க ஏழைகள். ஐந்து ஏக்கர் நிலம் வைத்திருக்கவர்கள் ஏழைகள்.
ஆயிரம் சதுரடி, ஆயிரம் சதுரடிக்குள்ள வீடு வச்சிருக்கவங்க ஏழைகள். இவங்க தான் இந்த இவங்க இதுதான் இவங்க கொண்டு வந்த அந்த ஏழைகள், அதாவது உயர் சாதி ஏழைகளுக்கான அந்த ஒரு வரையறை. வருடத்திற்கு எட்டு லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்கக்கூடியவர்கள் ஏழையாம். ஆயிரம் சதுரடி வரைக்கும் வீடு வச்சுக்கிறவங்க ஏழையாம். எப்படி இங்க நம்ம கிராமப்புறங்கள்ல இருக்க வீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து ரூம் அளவுக்கு தான் வீடே இருக்கும். அதிகபட்சமா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஓலை குடிசையோ ஒரு மண் குடிசையோ அந்த மாதிரி வீடு. ஆனா ஆயிரம் சதுரடிக்குள்ள கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூறு அடிக்கு நூறு அடி, அதுதான் ஆயிரம் சதுரடினா. அந்த சதுரடிக்குள்ள வீடு வச்சிருக்கவங்க ஏழைங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு மோசடி பார்த்தீங்களா? இப்ப தெரியுதுங்களா ஏன் நாங்க வந்து நீட்டை தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கோம்னு? தற்குறி அண்ணாமலை அவர்களே உங்களுக்கு தான் சொல்றோம், என்ன கொஞ்சமாவது படிங்க. இருபதாயிரம் புத்தகங்கள் படித்த தற்குறி அண்ணாமலை அவர்களே கொஞ்சம் நீட்டு தேர்வை பத்தி கொஞ்சம் படிங்க, சரிங்களா? ஏன்னா நீங்க பணம் வச்சிருக்கீங்க, நல்லா நீங்க படிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் கல்வி ஒன்றே மிகப்பெரிய ஆயுதம் என்று பல்வேறு குழந்தைகள் பல்வேறு பெற்றோர்கள் படிச்சா போதும் நம்ம முன்னேறிடலாம் அப்படின்னு ஒரு கனவு கண்டுட்டு இருக்காங்கல்ல, அந்த கனவுல கல்ல போட்டதுதான் இந்த பாஜக, பாசிச பாஜகவோட ஒரு மிகப்பெரிய செயல். ஏன்னா இன்னைக்கு இந்த மருத்துவ படிப்புங்கிறது ஏழை மாணவர்களுக்கு எட்டா கனியாவே ஆயிடுச்சுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா சாதாரணமாலாம் மருத்துவம் படிக்க முடியாது, அந்த நிலைமைக்கு மறுபடியும் கொண்டு வராங்க. அதான் முன்னால இருந்துச்சுல, பணம் வச்சிருக்கவங்க மட்டும்தான் வீடு கட்ட முடியும், பணம் வச்சிருக்கவங்க மட்டும்தான் கார் வாங்க முடியும், பணம் வச்சிருக்கவங்க மட்டும்தான் பைக் வாங்க முடியும், பணம் வச்சிருக்கவங்க மட்டும்தான் படிக்க முடியும். அந்த நிலைமைக்கு தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க காரணம் இந்த பாசிச பாஜக அரசு மட்டும்தான் காரணம். என்னடா எதுக்கு எடுத்தாலும் பாஜகவே சொல்லிட்டு இருக்கானேன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், கண்டிப்பா எழும். ஏன்னா இந்த நீட் தேர்வை எவ்வளவு ஒரு நுணுக்கமா உள்ள கொண்டு வந்து விட்டுட்டு இதை கொண்டு வந்தது காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வரியில முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆமாங்க, காங்கிரஸ் தாங்க கொண்டு வந்தது. ஆனா நீங்க சொல்ற மாதிரி கட்டாயம் கிடையாது, தேவைப்படுறவங்க வச்சுக்கலாம், தேவையில்லாதவங்க நீட்டு தேவையில்ல. காங்கிரஸ் கொண்டு வந்தது அப்படிதான் கொண்டு வந்துச்சு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, கட்டாயம் இந்தி கட்டாயம், மும்மொழி கொள்கை கட்டாயம் அப்படின்னு கட்டாயப்படுத்தி ஒரு மாநில சுயாட்சி மீது மிகப்பெரிய ஒரு போர் தொடுக்குறீங்க தான் நம்ம சொல்லணும். இந்த நீட் தேர்வுனால எவ்வளவோ பலிகள், எவ்வளவோ சோகங்கள், எவ்வளவோ மன அழுத்தங்களுக்கு மாணவர்கள் உள்ளாகிறாங்க. இதை பத்திலாம் நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்ப கடைசியா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல கூட என்ன சொல்லியிருக்காரு, விஜய் வந்து நீட் தேர்வை பத்தி பேசியிருக்காருன்னு செய்தியாளர் கேட்கறதுக்கு என்ன சொல்லியிருக்காரு, விஜய் அவர்கள் வந்து திமுகவோட நிலைப்பாட்டை எடுத்து பேசுறாரு. ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்களே, நீட்டு வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தோட குரல், நீட்டு வேணான்னு ஒட்டுமொத்த தமிழகமே தான் சொல்லுது. இது ஒன்னும் விஜய் மட்டும் சொல்லல, திமுக மட்டும் சொல்லல, அதிமுக மட்டும் சொல்லல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது உங்களை தவிர பாரதிய ஜனதாவை தவிர அனைத்து கட்சிகளும் நீட்டு வேணான்னு தான் சொல்றோம், சரிங்களா? இது உங்க மரமண்டையில என்னைக்கு ஏற போறதுன்னு தெரியல.
ஏன்னா இந்த வரையறை மூலமா பல மாணவர்கள் வந்து மருத்துவம் படிக்க முடியாம போய்கிட்டு இருக்குது. பாருங்க, வெறும் நூத்தி இருபத்தி ஏழு எடுத்தா போதும். நூத்தி இருபத்தி ஏழு உயர் சாதி ஏழைகள். அது என்ன உயர் சாதி ஏழைகள்? இதான் ஏழையா இருக்குல்ல, அப்புறம் என்ன வெறிய உயர்ந்த சாதி வெங்காய சாதி? எனவே மக்களே, இனிமேலாவது புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆண்ட பரம்பரை பெருமை பேசுற மக்கள்லாம் திருந்தணும், இளைஞர்கள் திருந்தணும். உங்களுடைய கல்வி வேலை வாய்ப்புல வந்து இந்த பாசிச பாஜக நாசக்கார அரசு எவ்வளவு குட்டிகளாட்டம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தயவு செஞ்சு உணருங்க, சரிங்களா? நீங்க பெருமை பேசிட்டு தெரிய தெரிய அவனுங்க படிச்சு மேல போயிட்டே தான் இருக்கானுங்க. எனவே நீங்க தயவு கூர்ந்து அரசியலை உன்னிப்பா கவனிக்கணும். இதுல வந்து அண்ணன் சீமான் மேல கூட நமக்கு ஒரு விமர்சனம் இருக்கு. ஏன்னா எல்லாரும் டாக்டர் ஆகி என்ன மாறி மாறி ஊசி போட்டுக்க போறீங்களா அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. இது எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல உங்களுக்கு. எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஒரு ஊர் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் அந்த ஊர்ல இருக்காங்கன்னா அங்க வந்து ஒரே ஒரு மருத்துவர் தான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஊர்ல அந்த மருத்துவர் என்ன சொல்றாரோ அதுதான் கட்டணம், அவர் கொடுக்கறதா மருந்து, அவர் சொல்றதா விலை. இதுவே அந்த இடத்துல ஒரு பத்து மருத்துவர் இருந்தாருன்னா, இதுதான் நம்ம சொல்றோம். அந்த கம்பேரிசன் இப்படிதான் நம்ம பார்க்கணும். மருத்துவர்கள் அதிகமானா என்ன ஆயிட போகுது? எவ்வளவு மருத்துவர்கள் அதிகமா வராங்களோ அந்த அளவுக்கு இந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாஃபியாவானது தகர்ந்து போகும். ஏன்னா இந்த மருத்துவ படிப்புங்கிறது இன்னைக்கு வந்து ஏழைகளுக்கு வந்து எட்டாக்கனியா மாறிட்டே போயிட்டே தான் இருக்குது. எனவே அண்ணன் சீமான் அவர்களே, தயவு கூர்ந்து நீங்கள் நீட்டுக்கு எதிராக தயவு செஞ்சு போராடுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் நீட்டுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் மட்டும்தான் இது வரைக்கும் எந்த ஒரு போராட்டத்தை அறிவித்ததில்லை. எனவே நாம் தமிழர் மேல நம்ம வைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இதுதான். இதுக்கு பதிலாக நீங்க பிள்ளைகளை ஆடு மாடு மேய்ங்க, நீங்க பால் கறந்து பொழைச்சிக்கலாம். எனவே உங்கள் மீது எனக்கு மிகப்பெரிய மதிப்பு இருக்கு. ஆனாலும் இந்த நீட் தேர்வு விவகாரத்தில் நீங்கள் வந்து ஒரு மடைமாற்றும் அரசியலை நீங்க செய்றீங்கன்னு தான் நம்ம சொல்லணும். மடைமாத்துறது எப்படின்னா, ஒண்ணு நீட் தேர்வை ஆதரிக்கணும், இல்லையா அதை எதிர்த்து பேசணும். இது ரெண்டுக்குமே இல்லாம நியூட்ரலா ஒண்ணு நிக்குதுன்னா அது நாம் தமிழர் மட்டும்தான். ஏன்னா நீட் தேர்வை ஆதரிக்கவும் மாட்டாங்க, எதிர்த்தும் பேச மாட்டாங்க. ஏன்னா நீட் தேர்வை ஆதரிச்சா இவங்களுக்குரிய ஓட்டு வந்து குறைய ஆரம்பிச்சிரும், அதுல தெளிவா இருக்காங்க. ஆனா அதை மடை மாத்தி எப்படி கொண்டு போகணுமோ அதை வந்து நாம் தமிழர் ரொம்ப தெளிவா பண்றாங்க. அதுக்கு பதிலாக நீ ஆடு மாடு மேய், நீ போய் கோழி மேய், மாட்டு சாணி அல்லு அப்படி சொல்ற நாம் தமிழர் சீமான் அவர்கள் ஏன் அவர்கள் குழந்தைகளை வந்து ஒரு மாட்டு பண்ண வச்சு எப்பா இப்படிதாப்பா பண்ணணும்னு ஏன் சொல்றது இல்ல? அவங்க பிள்ளைங்களெல்லாம் நல்லபடியா படிக்க வச்சுட்டு இருக்காங்க, பெரிய பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாரு. எனவே அண்ணன் சீமான் அவர்களே, நீங்கள் வந்து நீட்டுக்கு எதிரான பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டும். தற்குறி அண்ணாமலை அவர் தான் தெரியாம பேசிட்டு இருக்காருன்னா இந்த நீட் தேர்வு குறித்த ஒரு விழிப்புணர்வை செய்ய வேண்டும். தமிழக அரசுடன் இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இணைந்து போராட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தமிழ்நாடு அரசும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இந்த நீட்டுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்க வேண்டும். ஜல்லிக்கட்டு போன்ற ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்தால் மட்டுமே தமிழகத்திற்கு விலக்கு கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், நீங்க போராடிட்டு இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை, இன்னும் தீவிரமா நீங்க போராடி ஆகணும், மக்களோடு சேர்ந்து நீங்க போராடி ஆகணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.